டாக்டர் ராமநாதன் archchuna அவர்களும் மீட்டிங்.
டாக்டர், இந்த கிளிநொச்சி D C C meeting போய் வந்த நீங்கள் தானே, உள்ள நடந்த விஷயங்கள் இருக்கா எங்களுக்கு?
முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் கடைசி டிசிசி மீட்டிங்காக இருக்குமென்னு நினைக்கிறேன் நான் பாருது. இனி ஒரு நாலு நாலோ அஞ்சு வருஷத்துக்கு டிசிசி மீட்டிங்கை பெரும்பாலும் நான் பெற மாட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, உள்ளுக்குள்ள நாங்கள் கதைக்கிற விஷயங்களை வந்து வெளியில வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எங்களோட சந்திரசேகர் அமைச்சர் வந்து தடை தடை போட்டிருக்கிறார். அதாவது வந்து உள்ளுக்குள்ள நாங்கள் எங்கள் டிசிசி உங்களுக்கு இவ்வளோ ஆழம் தெரியும் தானே, அந்த நேரம் எங்களுடைய அமைச்சர் இவர் டக்ளஸ் தேவானந்தா இருக்கைக்குள்ள கூட உள்ளுக்குள்ள நடக்கிற எல்லாம் வீடியோ வர ஆக்கள் பார்க்குறோடைய வீடியோ வாரது வெளியால இல்லை வீடியோ எடுத்து போடுறது. ஆனா இப்போ ஒரு புது சட்டம் உண்டு, இங்கே ஒரு சர்க்குலர் இருக்காம், அதன்படி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் வந்து உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க இயலாது, உள்ளுக்கு நடக்கிறது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது. அதை வந்து எங்களோட ஸ்ரீதரன் ஐயாவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னாங்க, அது பிழை பிழை, அப்படி செய்ய வேண்டாம், வீடியோ வழியால வரணும். ஆனா நான் நினைக்கிறேன் அது இது நாளைக்கு யாழ்ப்பாணம் மீட்டிங் வெளியே போவேன், நாளைக்கு மீடியா உள்ளுக்க விடையிலே என்று சொன்னா நான் நாளைக்கு காலமையே போயிடுவேன், ஒன்பது மணிக்கே திருப்பி போயிடுவேன். அது வந்து ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் என்னடா, என்ன கதைக்கிறோம் என்ன முடிவெடுக்கிறோம்ன்றது சனத்துக்கு தெரிய வேணும். அது ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் நினைக்கிறேன். ஆகவே அது உண்டு. ரெண்டாவது இன்றைய காய்ச்சது அந்த எங்கண்ட தம்பி ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு பேருக்கு வந்து அடிச்ச விஷயம் உண்டு, தர்மபுரத்துல அடிச்சிருக்கணும் நேவிக்காரர். அது சம்பந்தமா நான் இன்றைக்கு வாக்குவாதப்பட்டேன். நான் நேவியோடையும் மற்றது போலீஸ்ல இருக்கிற எஸ்எஸ்பி நினைக்கிறேன், இல்ல டிவிஷன் எஸ்எஸ்பி வந்து சொல்லியிருக்கிறார், அந்த சம்மந்தப்பட்ட தம்பியை வந்து தனக்கு முறைப்பாடை கொடுக்க சொல்லி. என்னென்றால் ராமநாதபுரம் ஓஎஸ்சி சொல்றார், தனக்கு முறைப்பாடு தேவையில்லை என்று அந்த தம்பி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி, அதாவது வந்து தனக்கு முறைப்பாடு வேண்டாம் என்று சொல்லி சைன் பண்ணியிருக்கிறார் என்று. ஆனால் நான் நினைக்கிறேன் அது ஒரு பொய்யை நினைக்கிறேன். அவர் எஸ்எஸ்பி சொல்லியிருக்கார், அந்த சம்மந்தப்பட்ட போயை வந்து தங்களோட வந்து கதைச்சு முறைப்பாடை வைக்க சொல்லி தான் அதில் இன்கொயரி விசாரணையில் நடத்துறேன்னு சொல்லியிருக்கேன். அதோட உள்ளுக்குள்ள என்ன விஷயம் நடக்கிறன்றதை வெளியால ஒருத்தருக்கும் தெரியக்கூடாண்டா, வெளியால வந்து நாங்க சொல்றேன்டா எல்லாத்தையுமே நான் ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு சொல்லி கொண்டு நிக்கலாம். நீங்கள் இல்லையா கேட்டாதான் பிரியோசனமான ஒன்றுமே கதை படையில வளமையான கதை மாதிரி ஏன் வந்தேன் இருந்த எனக்கு பிரியோசனம் இல்லாது. நான் போனதுல முக்கியமாக வச்சது அந்த தம்பியின் தம்பிக்கு அடித்த நேவி அடித்தது தர்மபுரம் மீனவ நமக்கு தலைவரோ செயலாளர் நினைக்கிறேன், அவருக்கு அந்த நேவி அடித்ததுதான் என்னுடைய முக்கியமான பிரச்சனையா இருந்தது. அப்ப நான் அது தொடர்பாக கேட்டிருந்தேன். நான் அவ நேவி வந்து சொன்னேன்டா, தாங்கள் அடிக்கையில கசிப்பு விற்கிறாங்கன்னு, கசிப்போ கஞ்சாவோ என்ன வித்தாலும் யாருக்குமே அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை, அது சம்பந்தமா வழக்கெடுப்படும். அதை விட கனவிட எங்களுக்கு கதைக்கப்பட்டது. ஆனால் அதுல பிரியோசனமா சொல்றதுக்கு கண்டு ஒன்றும் இல்லை. ஸ்கூல் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. அதை விட ஒவ்வொரு ஒரு ஆளோட தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்குள்ள இந்த ரெண்டு உப்பளம் புதுசாக கட்ட போயுமாமண்டு சில விடயங்கள் கதைக்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் அதைகள் மக்களுக்கு அது தெரியணும், வேற காணிகளுக்குள்ள என்ன நடக்குன்னு சொல்லி. பிரியோசனமான மீட்டிங் மாதிரி தெரியல. இன்றைக்கு எல்லாரும் வந்திருந்தவர். பிரியோசனமான மீட்டிங்கோ அல்லது இதை ஒரு ப்ரொடக்டிவான மீட்டிங்கோ இல்லை, சும்மா ஒரு மக்களை ஏமாத்துற மீட்டிங் ஒன்று தான் இன்றைக்கு நடந்தது.
மற்ற அந்த காணி இந்த வர்த்தகமானி நிராகரிக்கப்பட்டது சம்பந்தமா அதை பற்றி ஒரு
ஆமாம் ஆமாம். ஓ அதுல முக்கியமா வந்து எங்களோட ஸ்ரீதரன் ஐயா வந்து இருபத்தேழுங்கள் ரெண்டு கொஸ்டின் ஒன்று போட்டிருந்தவர். அது மாதிரி எங்கள்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஆஹ் ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கதைச்சினா, நான் சிங்கள கதைச்சினா உங்களுக்கு விளங்கிட்டு வைக்கின்றா, நாங்கள் எங்கட விஷயம் சிங்கள மக்களுக்கும் விளங்கணும் என்றதுக்காண்டி. அதுக்கு பிறகு அது சம்பந்தமா ஒரு மீட்டிங் ஒன்று போடப்பட்டது. அந்த மீட்டிங் போடப்பட்டு அந்த மீட்டிங்ல டிசைட் பண்ணப்பட்டது ஆறு நாள் தாங்கோ தாங்கள் அது சம்பந்தமாக ஒரு அரசாங்கம் சொல்லியிருந்தது, நாங்கள் ஒரு சாதகமான பதில சொல்றோம். அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் அஞ்சு ஆறு நாள்ல அந்த காணியை வாபஸ் வேண்டியிருக்கணும். ஆனால் நான் இப்போ அண்மையில பார்த்தேன்னா ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும். ஒரு சில ஆட்கள் தாங்கள் தான் இப்போ முக்கியமாக என்னோட சுமந்திரன் ஐயா தான் பெரிய கல்லுல தான் இந்த மாங்காய் விழுந்தேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது மாங்காய் பழுத்து விழுந்ததுன்ற உண்மை. எல்லாரும் ஆளுக்குள்ள தடியோட சுத்தி கொண்டிருக்கிற மரத்துல நான் தான் அறிஞ்சினா நான் தான் அறிஞ்சினா. ஆனால் அன்றைய தினம் இந்த கதைக்கப்பட்ட மீட்டிங்ல முக்கியமா நான் நாங்கள் நன்றி சொல்லணும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பிற்கு. அவருடைய அந்த சட்ட ரீதியான விவாதங்களுக்கு வந்து அட்டர்னி ஜெனரலோ சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய செயலாளரோ எந்த பதிலுமே சொல்லிடாம போன போனதுதான் இப்ப உண்மை. அதே நேரம் அந்த அருண் என்று சொல்லி கிழக்கு மாகாணத்துல ஒரு பிரதி அமைச்சராக இருக்கிறார் வெளிநாட்டு அலுவல், அவர் வந்து தேவையில்லாம வாயை கொடுத்து ஆஹ் நான் நினைக்கிறேன் அவைக்கு அது பிரச்சனையா போயிட்டு அதால அருணை வந்து கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவர்ல இருந்தும் வெளியேற்றி இருக்கணும், என்பிபி வெளியேற்றி இருக்கு. ஏனென்றால் அவர் அன்றைக்கு வந்து வாயை கொடுத்ததால தான் அதுக்கு அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த என்ன சொல்றது, அந்த சட்ட மூலத்தை வந்து பின்வாங்க வேண்டியது காரணம் காரணம் அருண் விஷயம் தெரியாம வந்து வாயை திறந்து உளறிட்டு அதெல்லாம் நடந்தது.
மற்றது இப்ப உங்களோட தமிழ் எம்பிகளை எங்கட இங்க இருக்கிற ஸ்ரீதரன் நீங்க மற்றது கஜேந்திரகுமார் எம்பிகளை என்பிபி அரசாங்கம் அடக்குமுறை செய்யற மாதிரி அப்படி சில சில விடயங்கள்ல.
ஓ இப்போ இன்றைக்கு வந்து இப்போ இந்த மீடியாவில் நாங்கள் என்ன கதைக்கிறோம், உள்ள என்ன சண்டை பிடிக்கிறோம்ன்றது மக்கள் தெரியும். இப்போ பாராளுமன்றத்திலேயே நாங்கள் கதைக்கிறது முழுக்க வெளியால வருது. அப்ப டிசிசி மீட்டிங்ல மூடுவானேன் மூடுவானண்டா நாங்கள் ஏதோ பிளவுறோம் தான் அர்த்தம், ஏதோ சரிவரையில தான் அர்த்தம், ஏதோ கிளிதன்ற அர்த்தம், அதை அதை இன்னொரு உறவாக்கால மூடுறோம் தான் அர்த்தம். நானே திட்ட தெளிவாக சொல்லிக்கிறேன், நான் நாளை யாழ்ப்பாண யாழ்ப்பாண மீட்டிங் வருவேன். அங்க நீங்கள் கதைக்க விடைய கதைக்கிற விடயங்கள் வந்து வெளியால பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தாட்டி நீங்க நடத்துங்க, நான் போறேன்னு சொல்லிக்க, நான் அது பிறகு வரப்போறது இல்லை. அதிலே முதுகெலும்பு இல்லாம அதுக்கு பிறகு யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் போகணும் என்றால் அது அவையை பொறுத்தது. ஆனா மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியாம நான் இந்த விஷயத்தை வந்து நடத்துறதை நான் விரும்பல, அதை நான் போக மாட்டேன். நீங்க அது பிரியோசனம் இல்லையா? என்ன கதைக்கிறோம் என்ன செய்யறோம்ன்றது மக்களுடைய விமர்சனத்துக்கு போகாம வெளியால வந்து இப்ப கதைச்சு எல்லாரையும் கிட்டத்தட்ட ஒன்பது மணி, இப்ப ரெண்டு மணி, கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கதைச்சதை பத்து நிமிஷம் வீடியோவில் சொல்லல என்னத்தை கதைச்சு நாங்கள். ஆகவே அது நான் நினைக்கல ஒரு பொருத்தமானதா இருக்குமான்னு நினைக்கிறேன். இப்படி இது ஒரு பெரிய ஒரு அடக்குமுறை பறிக்க ஒரு பிரியோசனமா நாங்கள் கதைச்சு பிரியோசனம் இல்லைன்னு நினைக்கிறோம்.
மற்றது உங்களோட முகப்புத்தகத்துல ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தோம்னா, இனி வார பாராளுமன்ற அமர்வுல அர்ச்சுனா அவர்கள் என்ற சில விடயங்கள் அஹ், தெரிக்க விட போற மாதிரி ஒரு பதிவு ஒன்று.
ஓ அந்த இது வந்து அப்ப இப்ப அந்த நேவி அடிச்சது இருக்கு தானே, அதை வந்து ஆக்ஷன் எடுக்கல. ஸோ அது தொடர்பாக இருபத்தேழுங்க ரெண்டு செக்ஷன்ல கேள்வி ஒன்று அனுப்பியிருக்கிறோம், அது போடுறேன்னு சொல்லியிருக்கணும். ஸோ அவையே பாராளுமன்றத்தில் கேள்விக்கு உட்படுத்தி விசாரணைக்கு உட்படுத்துவோம். நேவி, நேவி கொமாண்டர், போலீஸ் எல்லாருக்குமே பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை ஒன்றை கொண்டு வருவோம். அதை விட நான் நினைக்கிறேன் அதை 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 மீன் பண்ணி தான் நான் சொன்னேன். ஒரு Tamil படி இனத்தை அடிச்சு வீடியோ வந்து வழியால் இருக்கு, இவ்வளவு அடிச்சு பிரச்சனை பண்ணிருக்கணும். அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சரியில்லை. ஸோ அது முக்கியமாக அது சம்பந்தமாக தான் கருத்தன் பாராளுமன்றம்.
மற்றது நாளைக்கு நடக்க போற யாழ்ப்பாணம் D C C மீட்டிங்ல ஏதாவது மக்களுக்கான நல்ல விடயங்களை முன்வைக்கிற திட்டம்.
ஓ கணக்கு விஷயம் இருக்கு, கெஜமான விடயமா எழுதி கொண்டு வந்து நான் கதைக்கிறதுக்கு. ஆனால் இந்த இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து திட்டமிட்டபடி பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் சந்திரசேகரும் மற்றது ஜிஏஎம் பிளான் பண்ணபடி அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களை பிரசன்ட் பண்ற ஒரு மீட்டிங்காக தான் இருக்கு. அதை மினக்கட்டு வந்து கேட்க வேண்டிய தேவையில்லை தானே. மக்களுடைய விடயங்களை போய் கதைக்கிறது தான் D C C meeting வைக்கிறது. டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்ன்றது வைக்கிறது வந்து மக்களுடைய விஷயங்களை அங்கே ரைஸ் பண்ணி அங்கே அதுக்குரிய தீர்வு காண்றது. நாங்கள் என்ன செஞ்சு நாங்கள் இனியே செய்ய போறோம்ன்றதை ப்ரெசென்ட் பண்றதுக்கு வந்து மினக்கட்டு கொழும்புல இருந்து செலவழிச்சு வந்து இங்கே நின்று செய்ய வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறோம். அதை இந்த அரசாங்க நிகழ்ச்சியில் இருக்கிற அதை செய்யட்டும், நாங்களுக்கு வர போறது இல்லை, அதை செய்யணும். நாளைக்கு நான் யாழ்ப்பாணம் போவோம். நாளைக்கு உள்ளுக்கு என்ன நடக்கிற என்பது தொடர்பாக யாராவது வீடியோ எடுத்து போடுறதுக்கு தடை செய்தால் நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அதை அதுக்கு பிறகு வர மீட்டிங்களுக்கு நான் போகாமல் இருப்பேன். அவ்வளோதான் நினைக்கிறேன்.